பதினஞ்சு வருஷமாக இருபது வருஷமாக எனக்கு நுரையீரல் பாதிப்பு இருக்குது. என்ன நான் முயற்சி செஞ்சாலும் அந்த நுரையீரல்லேருந்து அந்த பாதிப்பு குறைய மாட்டேங்குது. காச நோய் இருக்கான்னு நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், இல்லை. நிமோனியா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டேன், இல்லை. நுரையீரல்லேருந்து சளி எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாமே நார்மல். எக்ஸ்ரே பார்த்துட்டேன், உள்ள சளி இருக்குன்னு சொல்கிறாங்க, சளிக்கான மருந்துகளை கொடுக்குறாங்க. மாதம் மாதம் வாரம் வாரம் மருத்துவரை சந்தித்து சாப்பிட்றேன், சளி குறையலை. எனக்கு உடல் சோர்வாகி கொண்டே போகுது, உடல் இளைத்து கொண்டே போகுது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருமி இருமி உள்ளே இருக்கக்கூடிய சளியெல்லாம் வெளியில் வந்ததுன்னா அடுத்து ஒரு ஐந்து மணி நேரம் நான் ஃப்ரீயாக இருக்கேன். சரி எல்லாம் முடிஞ்சதுப்பா அப்படின்னு போய் நான் படுக்கையில் படுத்தேன்னா உடனே இருமல் ஆரம்பிக்குது, திருப்பி சளி வர ஆரம்பிக்குது. எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்தாச்சு, என்ன நோயின்னு புரியல, ஏதோ தொற்றுங்கிறாங்க, ஆனால் மருந்து கொடுக்குறாங்க. எனக்கு ஈழை நோயின்னு சொல்லக்கூடிய இந்த நோய் தீரவே இல்லைன்னு வருத்தப்படக்கூடிய நிறைய பேரை நான் பார்க்குறேன். குறிப்பாக அதிகமான பொல்யூஷன் இருக்கக்கூடிய திருப்பூர் சார்ந்த ஊர்களில், விருதுநகர் சார்ந்த ஊர்களில், சென்னையில் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்குறேன். அதுவும் பெங்களூருக்கு நம்ம ஊரில் இந்த தமிழ்நாடுடைய சூடான பூமியிலிருந்து பெங்களூருக்கு குடிபெயர்ந்த நிறைய பேர் இந்த ஈழை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறேன். சளி இருந்துக்கிட்டே இருக்கும், வெயில் காலமும் சளி, குளிர்காலமும் சளி. நீங்கள் குளிர்ச்சியாக சாப்பிட்டாலும் சாப்பிட்லனாலும் சளி, நீங்கள் காரமாக சாப்பிட்டாலும் சளி, சூடான உணவுகளை சாப்பிட்டாலும் சரி, என்ன செஞ்சாலுமே எனக்கு அந்த சளி தொந்தரவு குறையலன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அவர்களுக்கும் இந்த தூதுவளை தீநீர் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இதை சாப்பிட ஆரம்பிக்கும் போது உடம்புல இருக்க சேனல்ஸ் எல்லாம் நல்லா விரிவடையும், உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் முழுமையாக வெளியேற்றப்பட்டு ஒரு சிறு துளி சளி கூட உடலில் இல்லாத அளவுக்கு வெளியேற்றப்படும் போது நுரையீரல் தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக இந்த தூதுவளை தீநீர் இருக்கிறத நம்ம பார்க்கலாம்.